Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி குஜராத் ரெசிபி Dhokla தான் பண்ண போகிறோம். அதுவும் பாலக்கீரையை வச்சு பாலக் டோக்ளா தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாலக் டோக்ளா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு கட்டியான தயிர், ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை எலுமிச்சை பழத்தை சாறு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரூட் சால்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதாவது ஈனோ சால்ட். பாலக்கீரை எடுத்திருக்கேன். பாலக்கீரையோட இலைகளை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாலக்கீரையை அதில் சேர்த்துடலாம். பாலக்கீரையை சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கீரையை வேக வச்சோம்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துடலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கீரையை நல்லா கூலாக உள்ள ஐஸ் வாட்டரில் சேர்த்துடலாம். கீரையை அஞ்சு நிமிஷம் ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்துகிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அதே க்ரீன் கலர் நமக்கு அப்படி கிடைக்கும். ஒரு பவுலில் தயிர் சேர்த்துடலாம். அது கூடவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க பாலக்கீரை பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ கடலை மாவு சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரவையை சேர்த்துடலாம். ரவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கலாம். பாலக்கீரை அரைச்சி வச்சிருந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவை அதில் சேர்த்துடலாம். இது கூடவே பொடிசாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போது லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். டோக்லாக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரூட் சால்ட்டும் சேர்க்குறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அவ்வளோதான், டோக்லாக்கு தேவையான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். டோக்லாவை இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டின்னில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த டின்னில் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துடலாம். பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அடுப்பில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ உள்ளே ஒரு வட்டு வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னையும் உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் Dhokla நல்லா வெந்திருக்கு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். Dhokla நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு ஓரங்களெல்லாம் சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கலாம். டோக்லாவை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். Dhokla இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கத்தி வச்சு இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
டோக்லாவை இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டோக்லாக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்து தாளித்து டோக்லாவில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நல்லா ஸ்பாஞ்சியான Dhokla ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.